ஓம் சாந்தி. ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு எல்லையற்ற செல்வத்தை கொடுப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட இனிமையான தந்தையை நீங்கள் அன்பாக நினைத்தால் தூய்மையாகிவிடலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, விநாசத்தின் நேரம் நெருங்கி வருகிறது என்பதன் அடையாளம் என்ன? பாபா சொல்கிறாங்க, விநாச நேரம் நெருங்கினால் ஒன்று, நம்முடைய தந்தை வந்துவிட்டார் என அனைவருக்கும் தெரிந்து கொண்டே போகும். ரெண்டாவது பாயிண்ட்டு, இப்பொழுது புது உலகின் ஸ்தாபனை, பழைய உலகின் அழிவு ஏற்பட போகிறது என்பது பலருக்கும் காட்சிகள் கூட கிடைக்கும். மூன்று, சன்னியாசிகள், ராஜாக்கள் போன்றோருக்கு ஞானம் கிடைக்கும். நான்கு, எல்லையற்ற தந்தை வந்துவிட்டார் என்பதை கேட்கும் பொழுது அவரே சத்கதி அளிப்பார் என்றால் பலர் வருவார்கள். ஐந்து, செய்தித்தாள்கள் மூலமாக பலருக்கு செய்தி கிடைக்கும். ஆறு, குழந்தைகளாகிய நீங்கள் ஆத்ம உணர்வுடையராகிக் கொண்டே போவீர்கள். ஒரு பாபாவின் நினைவில் அதீந்திரிய சுகத்தில் இருப்பீர்கள். பாட்டு, இந்த பாவ உலகத்திலிருந்து அழைத்து செல்லுங்கள். ஓம் சாந்தி. இதை யார் கூறுகிறார்கள் மற்றும் யாருக்கு கூறுகிறார்கள்? ஆன்மீக குழந்தைகளே, பாபா அடிக்கடி ஆன்மீகம் என்று ஏன் கூறுகின்றார்? ஏனென்றால் இப்பொழுது ஆன்மாக்கள் போக வேண்டும். பிறகு மீண்டும் இந்த உலகத்தில் வரும்பொழுது சுகம் கிடைக்கும். ஆத்மாக்கள் இந்த அமைதி மற்றும் சுகத்தின் ஆஸ்தியை போன கல்பத்திலேயே பெற்றனர். இப்பொழுது மீண்டும் அந்த ஆஸ்தி திரும்ப கிடைக்கின்றது. அவ்வாறு ரிப்பீட் ஆகும் பொழுதுதான் சிருஷ்டி சக்கரமும் மீண்டும் ரிப்பீட் ஆகிறது. அனைத்தும் ரிப்பீட் ஆகிறதல்லவா? வரலாறு திரும்புகிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எது முடிந்ததோ அது ரிப்பீட் ஆகின்றது. அந்த நாடகம் கூட ரிப்பீட் ஆகிறது. ஆனால் அதில் மாற்றம் செய்ய முடியும். ஏதாவது வார்த்தைகள் மறந்து விட்டார்கள் என்றால் பிறகு அதை உருவாக்கி போடுகிறார்கள். அதற்கு பயாஸ்கோப் என்று பெயர். ஆனால் இந்த எல்லையற்ற டிராமாவில் எதையும் மாற்ற முடியாது. இது உருவாக்கப்பட்ட நாடகம். அந்த நாடகத்தை ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது என்று கூற முடியாது. இந்த உலகிய நாடகத்தை, இந்த எல்லையற்ற நாடகத்தை புரிந்து கொள்வதால் அதுவும் புரிய வருகிறது. எல்லையற்ற டிராமாவை புரிந்து கொள்ளும் பொழுது எல்லைக்குட்பட்ட டிராமானுடைய புரிதல் கூட வருது. இப்பொழுது பார்க்கின்ற நாடகங்கள் அனைத்தும் பொய்யானது என குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள். கலியுகத்தில் பார்க்கக்கூடிய பொருட்கள் எதுவும் சத்தியுகத்தில் இருக்காது. சத்தியுகத்தில் என்ன நடந்ததோ அது மீண்டும் சத்தியுகத்தில் நடக்கும். இந்த எல்லைக்குட்பட்ட நாடகம் போன்றவை மீண்டும் பக்தி மார்க்கத்தில் தான் நடக்கும்.
எந்த விஷயம் பக்தி மார்க்கத்தில் நடக்கிறதோ அது ஞான மார்க்கம், அதாவது சத்தியுகத்தில் நடக்காது. எனவே இப்பொழுது எல்லையற்ற தந்தையிடமிருந்து நீங்கள் சொத்தை அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒன்று லௌகீக தந்தையிடமிருந்தும் பரலௌகீக தந்தையிடமிருந்தும் சொத்து கிடைக்கின்றது. மற்றபடி அலௌகீக தந்தையிடமிருந்து சொத்து கிடைக்காது என தந்தை புரிய வைத்திருக்கின்றார். இவரே அவரிடமிருந்து தான் சொத்தை அடைகிறார். அதாவது அலௌகிக தந்தைனா பிரம்ம பாபா, சொத்துன்றது பாரலௌகிக தந்தை சிவபாபா கிட்ட இருந்து தான் கிடைக்கும், பிரம்ம பாபா கிட்ட இருந்து கிடைக்காது. ஏன்னா அவரே சிவபாபா கிட்ட இருந்து தான் சொத்தை அடைகிறாரு அப்படின்றாரு. புது உலகத்தின் சொத்தை எல்லையற்ற தந்தை இவர் மூலமாக தான் கொடுக்கின்றார். இவர் மூலமாக தத்தெடுப்பதால் இவரை தந்தை என்று சொல்கிறார்கள். பக்தி மார்க்கத்தில் கூட லௌகிக மற்றும் பாரலௌகிக தந்தை இருவரும் நினைவுக்கு வருகிறார்கள். இவரை நினைவு செய்வதில்லை. அதாவது அலௌகிக தந்தையை அங்கே யாரும் நினைக்கிறது கிடையாது. ஏனென்றால் இவரிடமிருந்து சொத்து கிடைப்பதில்லை. அப்பா என்ற வார்த்தை சரியாக இருக்கின்றது. ஆனால் இந்த பிரம்மாவும் படைப்பு அல்லவா? படைப்பிற்கு படைப்பவரிடமிருந்து சொத்து கிடைக்கின்றது. உங்களை கூட சிவபாபா தான் படைத்தார், பிரம்மாவையும் அவர்தான் படைத்தார். சொத்து படைப்பவரிடமிருந்து கிடைக்கிறது. அவர் எல்லையற்ற தந்தை. பிரம்மாவிடம் எல்லையற்ற சொத்து இருக்கிறதா? பாபா இவர் மூலமாக புரிய வைக்கின்றார். இவருக்கும் சொத்து கிடைக்கின்றது. சொத்தை அடைந்து உங்களுக்கு கொடுக்கின்றார் என்பது கிடையாது. நீங்கள் இவரையும் நினைக்காதீர்கள் என பாபா கூறுகின்றார். இந்த எல்லையற்ற தந்தையிடமிருந்து உங்களுக்கு சொத்து கிடைக்கின்றது. லௌகீக தந்தையிடமிருந்து தான் எல்லைக்குட்பட்ட, பரலௌகிக தந்தையிடமிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட சொத்து இரண்டும் பதிவு செய்யப்பட்டு விட்டது. சிவபாபாவிடமிருந்து சொத்து கிடைக்கிறது என்பது புத்தியில் இருக்கின்றது. மற்றபடி பிரம்மா பாபாவின் சொத்து என்று எதை கூறுவோம்? புத்தியில் சொத்து நினைவுக்கு வருகிறதல்லவா? இந்த எல்லையற்ற ராஜ்யம் அவரிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கின்றது. அவர் பெரிய தந்தை ஆவார். என்னை நினைக்காதீர்கள், என்னிடம் எந்த சொத்தும் இல்லை உங்களுக்கு கொடுப்பதற்கு என்று பிரம்ம பாபா கூட சொல்றாரு. யாரிடமிருந்து சொத்து கிடைக்கின்றதோ அவரை நினையுங்கள், அவரே என்னை மட்டும் நினையுங்கள் என்கின்றார். லௌகிக தந்தையின் சொத்திற்காக எவ்வளவு சண்டை நடக்கின்றது. இங்கேயோ சண்டையின் விஷயம் எதுவும் இல்லை. தந்தையை நினைக்கவில்லை என்றால் எல்லையற்ற சொத்தும் கிடைக்காது. தன்னை ஆத்மா என உணருங்கள் என பாபா கூறுகின்றார். இந்த ரதத்திற்கும் நீங்கள் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என்னை நினைத்தால் உலகத்தின் ராஜ்ய பதவி கிடைக்கும் என்று கூறுகின்றார். அது சிவபாபா நமக்கு சொல்கிற மாதிரி தான் பிரம்மா பாபா கிட்டேயும் சொல்கிறார். அவர் வரக்கூடிய ரதத்துக்கும் நீங்கள் உங்களை ஆத்மான்னு புரிஞ்சுட்டு என்ன நினைவு செஞ்சீங்கன்னா ராஜ்ய பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
இதற்குத்தான் நினைவு யாத்திரை என்று பெயர். தேகத்தின் அனைத்து உறவுகளையும் விட்டுவிட்டு தன்னை அசரீரி என உணருங்கள். இதில்தான் கடின உழைப்பு இருக்கின்றது. படிப்பிற்காக கடின உழைப்பு வேண்டுமல்லவா? இந்த நினைவு யாத்திரையினால் நீங்கள் அழுக்கிலிருந்து தூய்மையாகின்றீர்கள். அவர்கள் உடல் மூலமாக யாத்திரை செய்கிறார்கள். இது ஆத்மாவின் யாத்திரையாகும். இது பரந்தாமம் செல்வதற்கான உங்களுடைய யாத்திரையாகும். பரந்தாமம் அல்லது முக்திதாமத்திற்கு உங்களை தவிர யாரும் இந்த முயற்சி இல்லாமல் செல்ல முடியாது. யார் நன்கு நினைக்கின்றார்களோ அவர்கள்தான் போக முடியும். மேலும் உயர்ந்த பதவியும் அவர்களே அடைவார்கள். அனைவரும் செல்வார்கள், ஆனால் அவர்கள் பதித்த மாணவர்கள் அல்லவா? ஆகையால் அழைக்கிறார்கள். ஆத்மா நினைக்கிறது, சாப்பிடுவது குடிப்பது அனைத்தும் ஆத்மா செய்கிறது அல்லவா? இச்சமயம் நீங்கள் ஆத்ம உணர்வுடையவர்கள் ஆக வேண்டும். இதுவே கடின உழைப்பாகும். உழைப்பில்லாமல் எதுவும் கிடைக்காது. மிகவும் எளிதான விஷயம்தான். ஆனால் மாயை எதிர்க்கின்றது. யாருடைய அதிர்ஷ்டம் நன்றாக இருக்கின்றதோ அவர்கள் உடனே இதில் ஈடுபட்டு விடுகின்றனர். சிலர் தாமதமாகவும் வருவார்கள். புத்தியில் நன்கு பதிந்து விட்டால் நாம் இந்த ஆன்மீக யாத்திரையில் ஈடுபட்டிருக்கின்றேன் போதும் என்று கூறுவார்கள். இவ்வாறு தீவிர வேகத்தில் ஈடுபட்டு விட்டால் நன்கு ஓட முடியும். வீட்டில் இருந்தாலும் மிகவும் நல்ல விஷயம் என்று புத்தியில் தோன்றும். நான் என்னை ஆத்மா என்று உணர்ந்து பதித்த பவனர் தந்தையை நினைக்கின்றேன். பாபாவின் கட்டளைப்படி நடந்தால் தூய்மையாக முடியும். நிச்சயம் மாறலாம். முயற்சியினுடைய விஷயமாகவும் மிகவும் எளிதாகும். பக்தி மார்க்கத்தில் மிகவும் கடினமாக இருக்கின்றது. இங்கே உங்களுடைய புத்தியில் நாம் பாபாவிடம் திரும்ப போக வேண்டும் என்பது இருக்கின்றது. பிறகு இங்கே வந்து விஷ்ணுவின் மாலையில் சுழல்வோம். மாலையை கணக்கிட்டு பார்ப்போம். பிரம்மாவின் மாலை இருக்கின்றது, விஷ்ணுவின் மாலை இருக்கின்றது, ருத்ரனுடையதும் இருக்கின்றது. முதன் முதலில் புது சிருஷ்டியினுடையவர்கள் அல்லவா? மற்றவர்கள் அனைவரும் பின்னால் வருகிறார்கள், கடைசியில் சுழற்றப்படுகிறார்கள். உங்களுடைய உயர்ந்த குலம் எது என்று கேட்பார்கள். நீங்கள் விஷ்ணுவின் குலம் என்பீர்கள். உண்மையில் நாம் விஷ்ணு குலத்தினராக இருந்தோம். பிறகு சத்திரிய குலத்தினராகின்றோம். பிறகு அதிலிருந்து வம்சங்கள் தோன்றியது. இந்த ஞானத்தின் மூலமாக வம்சங்கள் எப்படி தோன்றுகின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். முதன் முதலில் ருத்திரனின் மாலை உருவாகியது. உயர்ந்ததிலும் உயர்ந்த வம்சம். இது உங்களுடைய மிக உயர்ந்த குலம் என்று பாபா புரிய வைத்திருக்கின்றார்.
முழு உலகிற்கும் நிச்சயம் செய்தி கிடைக்கும் என்று கூட புரிந்து கொள்கிறீர்கள். பகவான் நிச்சயமாக எங்கேயோ வந்திருக்கின்றார், ஆனால் தெரியவில்லை என்று பலர் கூறுகிறார்கள். கடைசியில் அனைவருக்கும் தெரிய வரும், செய்தித்தாள்களிலும் வரும். இப்பொழுது சிறிது போடுகிறார்கள். ஒரே செய்தித்தாளை அனைவரும் படிக்கிறார்கள் என்பது கிடையாது. நூலகத்தில் படிக்க முடியும். சிலர் இரண்டு நான்கு செய்தித்தாள்கள் கூட படிக்கின்றார்கள். சிலர் முற்றிலும் எதையும் படிப்பதில்லை. தந்தை வந்திருக்கின்றார் என்பது விநாசத்தின் நேரம் நெருங்கும் பொழுது அனைவருக்கும் தெரிய வரும். புது உலகின் ஸ்தாபனை, பழைய உலகின் அழிவு நடக்கின்றது. பலருக்கும் காட்சிகள் கூட கிடைக்கலாம். நீங்கள் சந்நியாசிகள் ராஜாக்களுக்கு ஞானம் கொடுக்க வேண்டும். நீங்கள் நிறைய பேருக்கு செய்தி கிடைக்க சுமாறு செய்ய வேண்டும். எல்லையற்ற தந்தை வந்துவிட்டார், அவரே சத்கதி வழங்குபவர் என்பதை கேட்கும் பொழுது நிறைய பேர் வருவார்கள். இதுவரை செய்தித்தாள்களில் இவ்வாறு மனதிற்கு பிடித்த வகையில் எதுவும் வரவில்லை அப்படின்றார் பாப்பா. யாராவது வருவார்கள், விசாரிப்பார்கள். நாம் ஸ்ரீமத் படி சத்தியுகத்தின் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம் என குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள். இது உங்களுடைய புதிய மிஷன் ஆகும். நீங்களே ஈஸ்வரிய மிஷனின் ஈஸ்வரிய குலத்தினர். கிறிஸ்துவ மிஷன்களில் எப்படி கிறிஸ்துவ குலத்தினர் உருவாகின்றார்களோ அதுபோல நீங்கள் ஈஸ்வரிய குலத்தினர். ஆகவேதான் அதீந்திரிய சுகத்தை கோப கோபியரிடம் கேளுங்கள், அவர்களே ஆத்ம உணர்வுடையவர்கள் என்று பாடப்பட்டிருக்கின்றது. ஒரு தந்தையை நினைக்க வேண்டும், வேறு யாரையும் நினைக்கக்கூடாது. ஒரு தந்தைதான் இந்த ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். அவரே கீதையின் பகவான் ஆவார். அனைவருக்கும் இந்த பாபாவின் அழைப்பு அல்லது செய்தியை அளியுங்கள். மற்ற விஷயங்கள் அனைத்தும் ஞான அலங்காரம் ஆகும். இந்த சித்திரங்கள் அனைத்தும் ஞானத்தின் அலங்காரமாகும், பக்தியினுடையது கிடையாது. மனிதர்களுக்கு புரிய வைப்பதற்காக பாபாவே வந்து இதை உருவாக்கி இருக்கின்றார். இந்த சித்திரங்கள் அனைத்தும் மறைந்து போய்விடும். மற்றபடி இந்த ஞானம் ஆத்மாவில் இருக்கின்றது. பாபாவிற்கும் இந்த ஞானம் இருக்கின்றது. நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றது. பாபா சொல்ற சொல்றாரு, இது கூட டிராமாவில் வந்து நிச்சயிக்கப்பட்டிருக்கு. அதாவது மீண்டும் நாம் தந்தையிடமிருந்து ராஜயோகத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். தந்தையே வந்து இந்த ஞானத்தை கொடுக்க வேண்டியிருந்தது. ஆத்மாவில் நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே செல்வோம், அடைவோம். பிறகு மீண்டும் புது உலகத்தின் பாகம் ரிப்பீட் ஆகும். ஆத்மாவின் அனைத்து பதிவுகளையும் ஆரம்பத்திலிருந்து இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். பிறகு அது அனைத்தும் முடிந்து போய்விடும்.
சத்தியுகம் என்பது புது உலகம் என்பது புரிய வைக்கப்படுகிறது. நிச்சயம் அங்கே அனைத்தும் புதியதாக சதோபிரதானாக மலிவாக இருக்கும். போன கல்பத்தில் என்ன நடந்ததோ அதுவே நடக்கும். இந்த லட்சுமி நாராயணனுக்கு எவ்வளவு சுகம் இருக்கிறது என பார்க்கின்றீர்கள். வைர வைடூரியங்களின் பணம் நிறைய இருக்கின்றது. செல்வம் இருக்கின்றது என்றால் சுகமும் இருக்கின்றது. இங்கே நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம், அங்கே ஒப்பிட முடியாது. இவ்விடத்தின் விஷயங்கள் அங்கே மறந்து போகும். இது புதிய விஷயங்களாகும். பாபா தான் குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். ஆத்மாக்கள் அங்கே போக வேண்டும். அங்கே செயல்பாடுகள் அனைத்தும் நின்று விடுகின்றது. கணக்கு வழக்கு அனைத்தும் முடிந்து விடுகின்றது. வீட்டுக்கு போகும்போது ரெக்கார்டு முடிந்து விடுகிறது. ஒரே ஒரு ரெக்கார்டு மிக பெரியதாகும். ஆத்மாவும் மிகப்பெரியதாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவ்வாறு இல்லை. இவ்வளவு சிறிய ஆத்மாவில் எண்பத்தி நான்கு பிறவிகளின் பதிவு இருக்கின்றது. மெமரி கார்டு மாரி இப்போ எல்லாமே வந்து சன்ஸ்கார் ஃபில்லப் ஆகுது. பிறகு மேலே போனோடனே அது இதாகிடும். டே டேட்டா எல்லாம் டெலிட் ஆகிடுது. பிறகு மீண்டும் சத்தியுக ஆரம்பத்திலிருந்து என்ன ஆகுது, இந்த சன்ஸ்கார் ரெக்கார்ட் ஆகிட்டே வருது. ஆத்மா அழிவற்றது. இதெல்லாம் கேட்டாங்கன்னா எல்லாம் அதிசயம்தான் சொல்ல முடியும். இவ்வாறு ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் வேறு எதுவும் கிடையாது. சத்தியுகம் திரேதாவின் சமயத்தில் பாபா ஓய்வில் இருப்பார் என்று கூறுகிறார்கள். நாம் முழு சுற்றிலும் நடக்கின்றோம். எல்லோரையும் விட அதிகமாக நம்முடைய பாகமே இருக்கின்றது. எனவே பாபா சொத்தும் உயர்ந்ததாக கொடுக்கின்றார். எண்பத்தி நாலு பிறவிகள் கூட நீங்கள் தான் எடுக்கிறீர்கள் என்று கூறுகின்றார். நம்முடைய பாகம்தான் இப்போ முழுசாக நடிக்கக்கூடிய ஆத்மாக்கள். ஹீரோ ஹீரோயின் பாட்டு என்னும்போது இப்போ அந்த ட்ராமாவில் கூட பாருங்களேன், ஹீரோ ஹீரோயினுக்கு தான் சம்பளம் அதிகமாக கொடுப்பாங்க. அதே போல் பாபா நமக்கு தான் அதிகமான சம்பளம் கொடுக்குறாரு, சொத்து நிறைய கொடுக்குறாரு. நம்முடைய பாகமே இப்படி தான் இருக்கின்றது. அதை வேறு யாரும் நடிக்க முடியாது. இதெல்லாம் அதிசயமான விஷயங்கள் இல்லையா என்றார் பாபா. ஆத்மாக்களுக்கு பாபா புரிய வைக்கின்றார். இதுவும் அதிசயமாக இருக்கின்றது. ஆத்மா ஆண் பெண் என்று கூற முடியாது. சரீரத்தை எடுக்கும் பொழுதுதான் ஆண் பெண் என்று கூற முடியும். ஆத்மாக்கள் அனைவரும் குழந்தைகள் என்றால் சகோதர சகோதரன் ஆகிவிடுகிறார்கள். நிச்சயம் சொத்து அடைவதற்காக சகோதர சகோதரன் ஆவர். ஆத்மா பாபாவினுடைய குழந்தை அல்லவா? தந்தையிடமிருந்து சொத்தை அடைகின்றனர் என்றால் ஆண் என்று கூறுவார். அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையிடமிருந்து சொத்து அடைய உரிமை இருக்கின்றது. அதற்காக தந்தையை நினைக்க வேண்டும். தன்னை ஆத்மா என்று உணர வேண்டும். நாம் அனைவரும் சகோதரர்கள். ஆத்மா ஆத்மாவாகத்தான் இருக்கின்றது. அது ஒருபோதும் மாறுவதில்லை. மற்றபடி சரீரம்தான் சில நேரம் ஆணுடையதாகவும் சில நேரம் பெண்ணுடைய சரீரமாகவும் எடுக்கின்றது. இது பெரிய குழப்பமான ஆனால் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். வேறு யாரும் சொல்ல முடியாது. தந்தையிடமிருந்து அல்லது குழந்தைகளாகிய உங்களிடமிருந்து தான் கேட்க முடியும். பாபா குழந்தைகளாகிய உங்களிடம்தான் பேசுகின்றார். முன்பு அனைவரையும் சந்தித்தார், அனைவரிடமும் பேசினார். இப்பொழுது செய்து செய்து கடைசியில் யாரிடமும் பேசுவதில்லை. குழந்தைகள் அப்பாவை வெளிப்படுத்த வேண்டுமல்லவா? குழந்தைகள்தான் படிக்க வைக்க வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் பலருக்கு சேவை செய்து அழைத்து வருகிறீர்கள். இவர்கள் பலரை தனக்கு சமமாக மாற்றி அழைத்து வருகின்றனர் என்று பாபா புரிந்து கொள்வார். இவர் பெரிய ராஜாவாக மாறுவார், இவர் சிறிய ராஜா ஆவார். நீங்கள் ஆன்மீக சேனையர். அனைவரையும் ராவணனின் சங்கிலியிலிருந்து விடுவித்து தன்னுடைய அமைப்பில் அழைத்து வருகிறீர்கள். யார் எவ்வளவு சேவை செய்கிறீர்களோ அவ்வளவு பலன் கிடைக்கின்றது. யார் எவ்வளவு பக்தி செய்கிறார்களோ அவர்களே அதிகமாக புத்திசாலி ஆகிறார்கள். மேலும் ஆஸ்தியும் அடைகின்றார்கள். இது படிப்பாகும். நன்கு படிக்கவில்லை என்றால் தோல்வி அடைய நேரிடலாம். படிப்பு மிகவும் எளிதே. புரிந்து கொள்வதும் புரிய வைப்பதும் கூட எளிதே. கடினத்தின் விஷயம் எதுவும் இல்லை. ஆனால் ராஜ்யம் ஸ்தாபனையாகின்றது. அதில் அனைவரும் வேண்டுமல்லவா? முயற்சி செய்ய வேண்டும். அதில் நாம் உயர்ந்த பதவி பெறலாம். மரண உலகத்திலிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி அமர உலகத்திற்கு போக வேண்டும். எவ்வளவு படிக்கின்றீர்களோ அவ்வளவு அமரபுரியில் உயர்ந்த பதவி பெறலாம். பாபாவிடம் அன்பும் செய்ய வேண்டும். ஏனென்றால் இவரே அன்பிலும் அன்பான பொருள், அன்பின் கடலாகவும் இருக்கின்றார். ஒரே மாதிரியான அன்பு இருக்க முடியாது. சிலர் நினைக்கிறார்கள், சிலர் நினைப்பதும் இல்லை. சிலருக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற பெருமிதமும் இருக்கின்றது. மிகப்பெரிய ஆர்வமாகும். இது பல்கலைக்கழகம் என்று யாருக்காவது தெரிவிக்க வேண்டும். இது ஆன்மீக படிப்பாகும். இது போன்ற படங்கள் வேறு எந்த பள்ளியிலும் காண்பிக்கப்படுவதில்லை. ஒவ்வொரு நாளும் மேலும் படங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதை மனிதர்கள் பார்க்கும் பொழுதே புரிந்து கொள்வார்கள். ஏணி படம் மிகவும் நன்றாக இருக்கின்றது. ஆனால் தேவதா தர்மத்தினராக இல்லை என்றால் அவர்களுக்கு புரியாது. யார் இந்த குலத்தை சேர்ந்தவர்களோ அவர்களுக்கு அம்பு பாயும். நம்முடைய தேவதா தர்மத்தின் நிலையாக யார் இருக்கின்றார்களோ அவர்களே வருவார்கள். இவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உங்களால் உணர முடியும். சிலர் அப்படியே சென்று விடுவார்கள். ஒவ்வொரு நாளும் புது புது விஷயங்களை குழந்தைகளுக்கு புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். சேவை செய்ய வேண்டுமென்ற ஆர்வம் இருக்க வேண்டும். யார் சேவையில் ஈடுபட்டிருக்கின்றார்களோ அவர்களே மனதில் இடம் பிடிப்பார்கள். பாபாவின் இதய சிம்மாசனத்தில் அமர்வார்கள். இன்னும் செல்ல செல்ல உங்களுக்கு நிறைய காட்சிகள் கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் அந்த மகிழ்ச்சியில இருப்பீங்க என்றார் பாபா. உலகத்தில் ஐயோ ஐயோ என்ற குரல் நிறைய கேட்கும். இரத்த நதிகள் கூட பெருகும். சக்திசாலியான சேவையாளர்கள் ஒரு பொழுதும் பசியில் இறக்க மாட்டார்கள். இரத்த நதிகள் கூட பெருகும். ஆனால் இங்கே நீங்கள் வனவாசத்தில் இருக்க வேண்டும். சுகம் அங்கே கிடைக்கும். கன்னியாவை வனவாசத்தில் அமர வைக்கிறார்கள் அல்லவா? மாமியார் வீட்டிற்கு சென்று நிறைய அணிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் மாமியார் வீட்டிற்கு செல்கிறீர்கள் என்ற பெருமிதம் இருக்கின்றது. அதுவே சுகதாமம் ஆகும். தாரணைக்கான முக்கிய சாரம் பாபா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட், மாலையில் சுழற்றப்பட வேண்டுமெனில் ஆத்ம உணர்வுடையராகி தீவிர வேகத்தில் நினைவு யாத்திரை செய்ய வேண்டும். பாபாவின் கட்டளைப்படி நடந்து தூய்மையாக வேண்டும். ரெண்டாவது, பாபாவின் அறிமுகத்தை கொடுத்து பலரை தனக்கு சமமாக மாற்றம் செய்யக்கூடிய சேவை செய்ய வேண்டும். இங்கே வனவாசத்தில் இருக்க வேண்டும். ஐயோ ஐயோ என்ற கடைசி காட்சிகளை பார்ப்பதற்கு மகாவீரர் ஆக வேண்டும். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. பந்தனங்களின் கூண்டினை உடைத்து ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்யக்கூடிய உண்மையான திருஷ்டி ஆவீர்களாக. பாபா கூண்டுனா என்ன சொல்றாரு? சரீரத்தின் அல்லது சம்பந்தத்தின் பந்தனம் தான் கூண்டு ஆகும். கடமையை நிறைவேற்றுவது என்பதையும் கூட நிமித்தம், அதாவது பெயரளவில் மட்டுமே கடைபிடிக்க வேண்டுமே தவிர பற்றுதலுடன் அல்ல. நான் அதுக்கு நிமித்தமாக பாபா வச்சிருக்காரு, அந்த ஒரு பெயரளவு தான் இருக்கணும், பற்று இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் பந்தனமற்றவர் என்று கூறுவார்கள். யார் ட்ரஸ்டியாகி நடக்கின்றார்களோ அவர்களே பந்தனமற்றவர்கள். எந்த ஒரு எனது என்ற தன்மை இருந்தாலும் அவர்கள் கூண்டில் அடைக்கப்பட்டவர்கள்தான். இப்பொழுது கூண்டு பறவையிலிருந்து பரிஸ்தா ஆகிவிட்டீர்கள். எனவே எங்குமே சிறிதளவும் கூட பந்தனம் இல்லாமல் இருக்கட்டும். மனதினுடைய பந்தனம் கூட இருக்கக்கூடாது. என்ன செய்வது, எப்படி செய்வது, விரும்புகின்றேன் ஆனால் நடப்பதில்லை, இது கூட மனதின் பந்தனம் ஆகும். எப்பொழுது மறுவாழ்வு உடையவர் ஆகிவிட்டீர்களோ அப்பலும் முடிந்து போய்விட்ட நிலையில் என்றுமே ஜீவன் முக்தி நிலையின் அனுபவம் ஆகிக்கொண்டே இருக்கும். ஸ்லோகன் சொல்றாரு, எண்ணங்களை மிச்சப்படுத்தினீர்கள் என்றால் சமயம் சொற்கள் எல்லாமே இயல்பாகவே மிச்சப்படுத்தப்பட்டுவிடும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.